பாதி ஜீவன் கொண்டு தேகம் வாழ்ந்து வந்ததோ.
மீதி ஜீவன் என்னை பார்த்த போது வந்ததோ.
ஏதோ சுகம் உள்ளூருதே.
ஏனோ மனம் தள்ளாடுதே.
ஏதோ சுகம் உள்ளூ.
ஓய், என்ன பயங்கர லுக்கா இருக்குது?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, போங்கங்க. சூப்பரா இருக்கீங்க இந்த பட்டு வெட்டி ஷர்ட்ல. உங்களை பேண்ட் ஷர்ட்லயே பார்த்தது இல்ல, இப்படி பார்க்கும்போது சூப்பரா இருக்கீங்க.
என் துளசியும் இன்னைக்கு சூப்பரா இருக்க, பாத்துட்டே இருக்கணும் போல இருக்குது.
அத்தா, நாங்களாம் நிக்கிறோம்.
அது ஒண்ணும் இல்ல பொன்னி, சும்மா பேசிட்டு இருக்கோம். பூமாரிக்கு மேட்சா ட்ரெஸ் பண்ணியாச்சு. இனியும் பூமாரிட்ட பேச வேண்டிய வேலை தான். நம்மள பாக்குற மாதிரியும் இருக்கு, பார்க்காத மாதிரியும் இருக்கு, ஒன்னும் தெரிய மாட்டுக்கு. இந்த பொண்ணு வேற கண்ணு முன்னாயே வந்து நின்னுக்கிட்டு இருக்குதா, பார்க்காமையும் முடியல அவளை. பார்த்தாலும் கஷ்டமா இருக்குது. என்ன பண்ண, மனோடைய விட்டு நகரவும் முடியல.
எப்படியாவது கார்த்திக்கு வீடியோ கால் போடணுமே, எப்படி போட? நீ கொஞ்ச நேரத்துல தான் நிச்சயம் முடிஞ்சிரும்ல, வெளியே அங்கிட்டு எங்கேயாவது போய் போடுவோம். என்ன ஆச்சு சரவணாத்தானுக்கு? நம்ம பார்த்தும் பார்க்காத மாதிரியே நிக்கிறாரு. பேசினா முகம் கொடுத்தே பேச மாட்டேக்காரு. ச்சே, என்ன ஆச்சு இடையில? ஒண்ணும் விளங்கலையே. நினைச்சு நினைச்சு பைத்தியம் தான் பிடிக்குது. யார் குழப்பி விட்டாங்க இவங்களை? ஐயா, நாளை ஆகுது. பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பட்டு மாத்திட்டு வந்துட்டேன்னா அடுத்த இது சாரத்து வாசிச்சிடலாம். என்னங்க நேரம் போயிட்டு இருக்கு பாருங்க. துணியை மாத்தணும்ல, எடுத்து அவங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க.
ஐயா, பொண்ணு மாப்பிள்ளைக்கும் துணி எடுத்து கொடுத்துருங்க. நேரம் இல்ல, சீக்கிரம் மாத்திட்டு வந்தா தானே நிச்சயத்தை வாசிக்க முடியும்.
பொண்ணுக்கு அண்ணியா இருந்தாங்கன்னா துணி எடுத்து கொடுங்க. அவன் மாப்பிள்ளை பையனுக்கும் மச்சனா இருந்தாங்கன்னா துணி எடுத்து கொடுங்க. கொடுத்து கூட்டிட்டு வாங்க. பூமாரி, அன்னைக்கு பட்டு வெட்டு கட்டி கூட்டிட்டு வா போ. மதனு, அத்தானுக்கு பட்டு வெட்டி சட்டை கட்டி கூட்டிட்டு வா, நேரம் இல்ல.
ஆ சரிம்மா. அத்தான் வாங்க.
இந்தாங்கம்மா, இந்த பட்டை கட்டிட்டு வாங்க சீக்கிரம். அண்ணி வாங்க. ஏன் தான் ஏன் உங்களுக்கு என்னாச்சு? இம்புட்டு நாள் ஒழுங்கா தானே இருந்தீங்க. யார் உங்க மனசை கலைச்சு விட்டா? உங்களை பார்க்கலான்னு எவ்வளவு ஆசையா வந்தேன். மோத்த மோத்த திருப்பி வச்சுட்டு இருக்கீங்களே.
இந்த புள்ளைய பாரேன், சரியான ஆளாத்தான் இருக்கு. நம்மளையே நம்ப வச்சு ஏமாத்தி போட்ட. இனி எத்தனை பேரை ஏமாத்ததுக்கு இருக்குதோ தெரியல. அதான் வீட்டுலதான் அப்ப பார்த்தாச்சே மாப்பிள்ள, பிற என்ன நம்மளையே பாத்துக்கிட்டு இருக்குது. இங்க நிக்கவா வேணாமான்னு இருக்குது.
என்ன சரவணா, உடம்பு கிடம்பு முடியலையா? என்ன முகமே ஒரு வாட்டமா இருக்கு?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல அத்தை, நல்லாத்தான் இருக்கேன். உடம்புக்கு என்ன, ரெண்டு நாளா அலைச்சல் இல்ல, அதான் அப்படி தெரியுதா இருக்கும் உங்களுக்கு. சேகர் வரலையா? மாமா வரமாட்டாங்கன்னு தெரியும். சேகர் வரலையா? சேகரை கூட்டிட்டு வர வேண்டியதானே?
இல்லையா, அவன் அவன் ஃப்ரெண்டு கூட எங்கேயோ வேலையா ஏதோ பார்க்க போயிருக்கான். ஏதோ வேலை வேலைன்னு அலையானே தவிர ஒன்னும் வேலையும் கிடைச்ச மாதிரி இல்ல.
ஏன் அத்தை வெளியூருக்கெல்லாம் வேலைக்கு அனுப்பிதீங்க? மாமாக்கு தான் தோப்பு துறவும் நிறைய இருக்குதுல்ல, அதை பாத்துக்கிட்டு அப்படியே வயலையும் பாத்துக்கிட்டு இருக்க வேண்டியதானே?
அவன் இருக்க சொன்னா இருப்பான். அவங்க அப்பா தான் ஏதாவது வேலை சொல்லி வேணும், படிச்சிருக்கேல்ல, நான் வேலையை பார்த்து போகணும்னு முடிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு தான் வேலையை பார்த்துட்டு இருக்கான். அம்மாட்ட கூட நல்லா தான் பேசுவாரு. நம்ம என்ன கிட்ட போய் பேசி பாப்போமா? அம்மா நிக்கிறனால ஒருவேளை நம்மகிட்ட நல்லா பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அத்தா என்ன சாப்பிட்டீங்களா?
அத்தை ஜூஸ் ஏதாவது குடிக்கல, வாங்கிட்டு வரட்டுமா?
ஐயே, இல்லப்பா அதெல்லாம் வேண்டாம். இப்பதான் நிச்சயம் முடிஞ்சிரும்ல, முடிச்சு சாப்பிட வேண்டியதானே. வேண்டாம் ஐயா, அதெல்லாம் வேண்டாம். நம்மகிட்ட பேசவே மாட்டேங்காரு. நம்ம ஒன்றும் பேச வேணாம்.
தம்பி நாளை ஆகுது, சீக்கிரம் வர சொல்லுங்க பொண்ணு மாப்பிளையும். அந்த சொல்றேன் பூசாரி, இப்ப வருவாங்க.
நீங்க நான் வேணா போய் கூட்டிட்டு வரேன்.
பொண்ணுக்கும் மாப்பிளைக்கும் மாத்து மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? ஆமையா, எல்லாம் வாங்கியிருக்கோம். எல்லாம் அம்மா வச்சிருக்காங்க, இப்ப கொண்டு வருவாங்க. ஐயா நல்ல நேரம் முடியதுக்குள்ள சாரத்து வச்சிருங்களேன். கடவுளே துணை. நிகழும் மங்களகரமான வருடம் முருகேசன் காமாட்சி அவர்களின் புதல்வனுமாகிய மாரியப்பன் என்ற மாரிக்கும் ராஜேந்திரன் சரஸ்வதி அவர்களின் புதல்வியமாகிய துளசிக்கும் திருமணம் செய்ய பெரியோர் அவர்களால் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. இந்தாங்க மாப்பிள்ளைக்கு மோதிரம். தம்பி பொண்ணுக்கு பரிசுக்கு என்ன கொண்டு வந்திருக்கீங்க? மோதிரமா செயினா?
பொண்ணுக்கு மோதிரம் கொண்டு வந்திருக்கோங்க.
இந்த அம்மா மாப்பிள்ளைக்கு மோதிரத்தை போட்டுடுமா? நல்லபடியா நிச்சயார்த்தம் முடிஞ்சது. இனி அடுத்த கல்யாணம் தான். பொண்ணு மாப்பிள்ளையும் நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நீண்ட ஆயுளோடு இருக்கணும்னு கடவுளை பிரார்த்திக்கிறேன். ஐயா நல்லபடியா நிச்சயத்தை முடிச்சு கொடுத்தீங்க. கல்யாணமும் வந்து நல்லபடியா முடிச்சு தரணும். இந்தாங்க உங்க தட்சணை. பேஷா பண்ணிடலாங்க. ஐயா சாப்பிட்டுட்டு தான் போகணும் கண்டிப்பா. இல்லப்பா வேற ஒரு கல்யாண வீட்டுக்கும் போக வேண்டியது இருக்கு, கல்யாணத்துக்கு சாப்பிடுறேன். என்ன
இன்னும் எந்திக்கலாமாங்க? எவ்வளவு நேரம் இப்படி இருக்கிறதுக்கு? மாலையும் போட்டுட்டு கழுத்தெல்லாம் ஒரு மாதிரி வேர்க்குது.
பொறுமா, இப்போ ஒரு 10 நிமிஷத்துல எந்திரிச்சிட வேண்டியதான், முடிஞ்சல.
இருந்தாலும் நீங்க நான் சொன்ன அந்த பிங்க் கலர் பட்டை கட்டல இல்ல, வேஷ்டி பிங்க் கலர் வேஷ்டி தானே உங்கள்கிட்ட கட்டணும்னு சொன்னேன்.
ஐயோ கண்டுபிடிச்சிட்டியா? இன்னும் கேட்கலையேன்னு பார்த்தேன். கல்யாணத்துக்கு கட்டுறேன் என்னமா? ஏன் நான் இது கட்டினேன்னா எனக்கு ஒரு சென்டிமெண்ட். எங்க அப்பா அம்மா இது வெட்டிங் போட்டோ எல்லாம் இருக்குல்ல, அவங்களும் இதே மாதிரி தான் எங்க அப்பாவும் கட்டியிருப்பாங்க, சந்தன கலர்ல பட்டு வேஷ்டி. அதே மாதிரி கட்டணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதுதான் கல்யாணத்துக்கு கண்டிப்பா பிங்க் கலர் கட்டுறேன், சரியா?
ஓஹோ, அப்போ அப்பா சென்டிமெண்டா? சரி சரி, மாமா சென்டிமெண்ட்னால விடுறேன். கல்யாணத்துக்கு கண்டிப்பா பிங்க் கலர் தான் இங்க கட்டணும். பொண்ணு மாப்பிள்ளை நீ இருக்கணுமா இல்ல சேர் போட்டு இருக்கலாம்ல ஐயா?
ஆமா நிச்சயம் தான் முடிஞ்சல, நீ சேர போட்டு உட்கார வைங்க.
அப்பாடா, எப்ப எந்திரிப்போன்னு இருக்குது.
பூமாரி என்ன கண்டுக்கிடவே மாட்டேங்கிறா. அங்கிட்டு எங்கேயாச்சும் போனா கூட பதாலாடியே போய் பேசவாது செய்யலாம். மேய்ச்சா இருக்கும், அது வரைக்கும் சந்தோஷம்.
சரி, எனக்கு எப்படி இருக்குங்க? சொல்லவே இல்லை. நான் நினைச்ச மாதிரி பிங்க் கலர் எடுத்திருக்கீங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு.
உனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்குல்ல, அது ஏன் வேணும்? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு துளசி, இந்த கலர் பட்டு உனக்கு. ஏக்கா ஏக்கா ப்ளீஸ்க்கா, என்னை பத்தி லேசா அத்தாண்ட கொஞ்சம் நல்ல விதமா சொல்லி வைக்கா. பூமாரி வர நிக்கா.
உன்னை பற்றி தானே? எப்படி லேசாக நல்ல விதமாக சொல்லணுமா, இல்லை ரொம்ப ரொம்ப நல்ல விதமாக சொல்லணுமா? நீ ஆனால் பெரிய ஆளு தான்டா. காலையில் சித்தி பட்டு வேட்டி சட்டை விடுன்னு சொன்னதுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு அந்த பிள்ளை நீல கலர் ட்ரெஸ் போட்டிருக்குன்னு சொல்லி உடனே போய் மாற்றிட்டு இருந்தா அப்படி தானே? பெரிய ஆளாக தான் இருக்கு நீ.
சரிக்கா, இப்போ என்ன முன்னாடி கட்டினா என்ன, பின்னாடி கட்டினா என்ன? சித்தி சொல்றது மாதிரி தானே பட்டு வேட்டி சட்டை போட்டிருக்கேன்.
ஆ ரொம்ப தெரியுதுடா, சித்திக்காக தான் நீ பட்டு வேட்டி கட்டியிருக்க. இந்த பிள்ளைய பார்த்துக்கிட்டு உடனே வீட்டில் போய் துணியை மாற்றிக்கிட்டு சித்திக்காக கட்டினானா, சித்திக்காக.
சரிக்கா, அப்படிதான் இருக்கும். நீ அத்தான்ட்ட அப்பப்போ லேசா என்னை பத்தி நல்ல நல்ல பிட்டா போட்டு வை. அதுக்கு ஏற்றபடி நானும் பூமாரிட்ட கொஞ்சம் பிட்டுகளை போட்டு வைக்கேன்.
பாப்போம் பாப்போம், முத நல்ல வேலை கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் விட்டு போடாதெல்லாம் அப்புறம்.
ஏக்கா ஏக்கா ப்ளீஸ்க்கா, இப்பவுமே கொஞ்சம் சொல்லி வைக்கா. இனி வேலை கிடைக்க தானே போகுது, படிச்சு தானே முடிச்சிருக்கேன், வேலை கிடைக்கும். அதுக்கிடையே நீ லேசா நல்ல விதமா கொஞ்சம் சொல்லி வை, அது போதும்.
சரி சரி சொல்கிறேன்டா, அழுதுறாத.
என்ன மாப்பிள்ளை என்ன சொல்லிட்டு இருக்காரு?
இல்லை இல்லை, மாப்பிள்ளை ஒன்றும் சொல்லலை, நான் தான் சொல்லிட்டு இருந்தேன். பூமாரியும் ப்ளூ கலரு, அவனும் ப்ளூ கலரில் ட்ரெஸ் போட்டிருக்கானே, அதான் சொல்லி வச்சா போட்டேங்க கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏய், என் தங்கச்சியை கிண்டல் பண்ற?
உங்கள் தங்கச்சியை மாத்திரம் இல்லைங்க, என் தம்பியும் சேர்த்து தான் கிண்டல் பண்ணிட்டு இருக்கேன்.
அண்ணே, நான் இப்போ வாரேன். அம்மா எங்க நிக்கி, சரவணன் எங்க நிக்கின்னு பார்த்துட்டு வரேன்.
இரிப்பு மாதிரி வருவாங்க அவங்க, எப்படியும் அந்த இது சமையல் விளம்புறாங்கல்ல, அங்கதான் நிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இருக்கட்டுண்ணே, பார்த்துட்டு வரேன். அத்தையெல்லாம் நின்றுச்சுல, அப்புறம் என்ன ஏதுன்னு கேட்கலன்னு எதுவும் குறை சொல்லுவாங்க, போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா சரி, அத்தைட்டு போய் என்னன்னு கேட்டுக்கோ. அப்புறம் அவங்க நீ சொன்னப்ப ஏதாவது குறை சொல்லுவாங்க. ஏக்கா எனக்கு ஒரு முக்கியமா வேலை இருக்கு, இப்போ போய் முடிச்சுட்டு வரேனா.
நினச்சேன் நீ அவ கிளம்புனவனே கிளம்புவேன்னு நினச்சேன். அதே மாதிரி உனக்கு என்னடா முக்கியமான வேலை, பேசாம என்னடாங்க.
நீயும் அத்தானும் ஏதாவது ஜாலியா பேசிட்டு இருப்பீங்க, நான் இதுக்கு நந்தி மாதிரி நான் போறேன். ஐயோ பேசுறதுக்கு என்ன இருக்கு மாப்பிள்ள, ஒன்றும் இல்லை, நில்லுங்க. இல்லை தான், எங்க அக்காவை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இங்கேயே நந்தி மாதிரி நிக்கேனே, பேச விட மாட்டேங்கன்னு ஏதாவது மனசுல நினைச்சிட்டு தான் இருப்பா. சரி தான், நாங்க கிச்சன்ல போய் பார்த்துட்டு வரேன், சமையல் எப்படி என்ன ஏதுன்னு.
டேய், உனக்கு தேவைக்கு நீ போற, அதில் என்ன கோத்து விட்டுட போற?
சரிக்கா, அப்படிதான் இருக்கும், நீ அத்தாண்ட பேசிட்டு ஈரி. என்ன மதன் மாப்பிள்ள தலை திருச்சி ஓடுகாரு, என்ன யாரும் கூட படிச்ச பிள்ளைகள் வந்திருக்கா என்ன?
ஆமாம், அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் தான் வந்திருக்கான், அதான் அவனை பார்க்க தான் போய் சொல்லிட்டு போகிறான்.
ஆ அப்படி இங்க பாருங்கண்ணே, ரெண்டு பேரும் இங்க பாருங்க.
அண்ணா, இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்தீங்க? ஃபோட்டோ எடுக்க காணலேன்னு பார்த்தேன். இல்லை, இன்னொரு வெட்டிங் இருந்துச்சு, அங்கே போயிருந்தேன். அதான் ஒருத்தவங்களை சொல்லி விட்டுருந்தேனே, அவங்க ஃபோட்டோ எடுத்துருந்தாங்கல்ல. ஆமாம், நீங்கள் தான் நல்லா ஃபோட்டோ எடுப்பீங்க, அதானே உங்களை தேடி தேடி சொல்லியிருந்து. இல்லைண்ணே, அவனும் நல்லாவே ஃபோட்டோஸ்லாம் எடுப்பான். பார்த்தேன், ஃபோட்டோஸ்லாம் நல்லா அழகாக விழுந்திருக்கு. அப்புறம் அவுட்டிங் ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் எடுக்கணும். அது என்னைக்கு எடுக்கலாம் என்னன்னு கேட்டு சொல்லுங்கள். அவுட்டிங் ஃபோட்டோவா? அதெல்லாம் வேண்டானே. இப்போ இதில் எடுத்துக்கோங்க, என்னென்ன ஃபோட்டோஸ் வேணுமோ இதில் எடுத்துக்கோங்க, போதுமே.
எடுப்போங்க. இப்போ எல்லாரும் எடுக்காங்க அவுட்டிங் ஃபோட்டோஸ். வெளியே கூட்டிகிட்டு போய் இந்த பீச்சில் ஓடுற மாதிரி, அப்புறம் என்னது இந்த ஃப்ளவர் பொக்கேஸ்லாம் வச்சுட்டு நிற்கிற மாதிரி நல்லா இருக்குங்க. எடுப்போங்க.
ஆமாண்ணா, இப்போ அதான் ட்ரெண்டிங்கு, ஃபோட்டோஸ்லாம் அவுட்டிங் போய் எடுக்கிறது. அப்படியா? அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி வேண்டாம், கல்யாணம் முடிஞ்சு வேணா ஒரு ஒரு வாரம் கழிச்சு வேணா போய் அவுட்டிங் ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
வாங்கங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி போய் எடுக்க தான் நல்லா இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் போய் எடுக்க நல்லாவா இருக்கும்?
இல்லைம்மா, கல்யாணத்துக்கு அப்புறமே போய் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் போகிறது வேணாம். அது இல்லாமல் உங்கள் அப்பா வேற சம்மதிப்பாங்களான்னு தெரியாது, இருந்தாலும் வேண்டாமே. அப்போ அவுட்டிங் ஃபோட்டோஸ் இப்போ எடுக்கலையாண்ணா? இல்லைப்பா, இப்போலாம் வேண்டாம். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேணா ஒரு என்ன சொல்கிறது, கார்டன் அங்கெல்லாம் போய் எடுப்பாங்களா, அந்த மாதிரி வேணா எடுத்துக்கலாம்.
ஹை, என் ஃப்ரெண்டு வரா. என்னங்க, இதான் என் க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஹாய் சுஜா, வா. என்னடி இப்போமா வர்ற நேரம்? காலையிலே வந்துடுவேன் என்ன நேற்று ஃபோனில்?
இல்லடி, வீட்லேயும் ஃபங்க்ஷனு, பிள்ளைக்கு பேர் விடுறாங்க, சித்தி பிள்ளைக்கு. அதான் அங்கே முடிச்சுட்டு தான் அப்படியே கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. அங்கே இருக்கட்டெல்லாம் அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, அதான் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துட்டேன்.
ஓ அப்படியா, சரி சரி. என்னங்க, இதான் என்னோடய ஃப்ரெண்டு சுஜா, என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு பார்த்துக்கோங்க. ஸ்கூல் ஃப்ரெண்டு. அப்புறம் 12th வரை ஒன்றா தான் படித்தோம். அப்புறம் அவள் காலேஜ் போயிட்டா, நான் காலேஜ் போகலை. இருந்தாலும் எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூ ஆகுது. அவளுக்கும் நம்மள மாதிரி தான் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு.
ஓ அப்படியா, நல்லா இருக்கீங்களா? வீட்டில் யாரும் வரலையா?
இல்லை, நானும் அண்ணனும் தான் வந்தோம். அண்ணா தான் உட்காந்துருக்கான் மேடையில் வரதுக்கு அவன் கூச்ச சுபாவம், அதான் நான் மட்டும் வந்தேன். என்னடி, உன்னை பற்றி ஏதாவது எடுத்து விடணுமா என்ன?
என்னன்னாலும் எடுத்து விட்டுக்கோ, அவங்க நம்ப போகிறது இல்லை.
ஓஹோ அப்படியா, சரி, ஏதாவது அவர்கிட்ட சொல்லி கொடுக்குற பாரு. சரிடி, நான் அப்போ கிளம்புறேன்.
இருடி, சாப்பிட்டுட்டு போகலாம். அதுக்கிடையில என்ன அவசரம்? வா, ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அண்ணா, ஒரு ஃபோட்டோ எடுங்க.
அப்படி எல்லாரும் இங்க பாருங்க, ஸ்மைல் பண்ணுங்க.
துளசி, நிச்சயதார்த்தம் மாதிரி எனக்கு தோணல. உங்களை பார்த்தா ரெண்டு பேரும் கல்யாணம் இப்பவே முடிஞ்ச மாதிரி இருக்குது. எங்க இதெல்லாம் கல்யாணம் பண்ணிது கல்யாணத்துக்கு தான் இப்படி விட்டு போட்டோஸ் எல்லாம் எடுப்பாங்க, நிச்சயதார்த்தத்துக்குலாம் இப்படி விட மாட்டாங்க.
போடி எங்கிட்டு. நிச்சயம் முடிஞ்சோன்னே கிளம்பணும் தான் அப்பா சொல்லிட்டு இருந்தார் நேற்றே. நேற்றே எல்லாம் சொல்லிட்டாரு. அம்மா தான் நிச்சயம் முடிஞ்சு உடனே கிளம்புறதுக்கா மண்டபம்லாம் எடுத்துருக்கு, பேசாமல் இருங்க, கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்துட்டு அப்புறம் கிளம்புனா போதும் அப்படின்னு சொல்லி அப்பாவை சமாதானப்படுத்தின அப்புறம் தான் நாங்கள் நிற்கவே முடியுது. நீ வேற போட்டு.
ஓ அப்படியா, அதானே பார்த்தேன். நான் அங்கிருந்து பார்க்கும்போது நம்ம நிச்சயத்துக்கு வந்திருக்கோமா கல்யாணத்துக்கு வந்திருக்கோமா எனக்கே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டு. அப்புறம் தான் பார்த்தேன், ஓ நிச்சயம் இல்லை, இப்போ தானே நிச்சயம் முடிஞ்சிருக்கு அப்படின்னு நினைச்சேன் பார்த்துக்கோ. சரிடி, பார்க்கலாம் அப்புறம். சரியா? சரி, போயிட்டு வரேனே.
ஆ சரிம்மா.
காலையிலே வருவேன்னு நினச்சேன். போடி எங்க எல்லாரும் இப்படி தான் பண்ணுவீங்க. காலையில் வரேன் வரேன்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே லேட்டாக தான் வந்தீங்க. போங்க.
அப்படி இல்லடி, வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குல்ல, ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு தானே வர முடியும். சரி, அப்போ நான் கிளம்புறேன்.
ஓ, என்ன உன் ஃப்ரெண்டு என்ன சொல்லிட்டு போறா?
இல்லை, அவன் நிச்சயத்துக்குலாம் இப்படிலாம் என்ன ஃபோட்டோ எடுக்க விடலை அவங்க வீட்டில் மாப்பிள்ளையும் பொண்ணையும் கிட்ட வச்சு. அதான் நம்ம நிச்சயத்துக்கு இப்படி கல்யாணம் கழிஞ்ச மாதிரி விட்டுருக்காங்களே, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போகிறா. அவன் நினச்சாலாம் நமக்கு இன்னைக்கு கல்யாணம்னு நினச்சாலாம். அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தா ஐயோ நீ நிச்சயம் இல்லை அப்படின்னு நினச்சாலாம். அதான் சொல்லிட்டு போகிறா.
நிச்சயத்துக்கு எப்படி சொல்லிட்டு போறா உன் ஃப்ரெண்டு? கல்யாணத்துக்கு என்ன சொல்ல போறாளோ தெரியல.
அவளுக்கு பொறாமை, அவளுக்கு இப்படிலாம் விட்டு ஃபோட்டோ எடுக்கலையேன்னு.